வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான கண்டென்ட்டை பார்த்தா பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசோட ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறையோட ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஊராட்சி செயலாளர், அதாவது Village Secretary போஸ்ட்டுக்கான ஜாப் நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இது பற்றியான டீட்டெயில்டான நோட்டிஃபிகேஷன் வீடியோ, அதாவது அதை எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ, என்னென்ன நம்ம தேவை, எப்படி எப்படி apply பண்ணலாம், என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியான்றதை ஒரு எக்ஸ்பிளைனான டீட்டெயிலான வீடியோவும் நம்ம ஆல்ரெடி, ஸோ அதுக்கான வீடியோ நான் லிங்க்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் அதை டச் பண்ணி டீட்டெயிலாக பார்த்துங்க. அப்போ தான் உங்களுக்கு என்னென்ன எலிஜிபிலிட்டி க்ரைட்டீரியா இருக்குது, நீங்கள் எப்படி apply பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயில்ஸ் தான் உங்களுக்கு தெரியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த வெப்சைட்டுக்கு நீங்கள் எப்படி ரீச் ஆகலான்னு பார்க்குறீங்கன்னா, நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன். நீங்கள் அதை டச் பண்ணாலும் வரலாம். இல்லைனா tnrd.tngovernment அப்படின்னு நீங்கள் போட்டால் கூட நீங்கள் இந்த வெப்சைட் வந்துக்கலாம். ஸோ வெப்சைட்டில் வந்த உடனே நீங்கள் கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா கீழே கொடுத்துருப்பாங்க, மாவட்ட அளவிலான கிராம ஊராட்சி செயலாளர்கள் காலி பணியிடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. நீங்கள் அதை டச் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் பேஜுக்கான ஒரு எக்ஸ்டென்ஷன் உங்களுக்கு ஓப்பன் ஆயிரும். ஸோ நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணுன்னா பார்த்துக்கலாம். அப்புறம் வந்து அப்ளிகேஷன்ஸ்க்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்காங்க, நீங்கள் அதை கூட படிச்சுக்கலாம். இப்போ வந்து அதுக்கப்புறம் வந்து மாவட்ட வாரியான காலி பணியிடங்கள் பார்வையிட, அதுவும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதை பார்த்தா நீங்கள் ஃபில் பண்ணுற போல் இருக்கும். ஏன்னா டிஸ்ட்ரிக் வைஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன், அதாவது டிஸ்ட்ரிக் வைஸ் வேக்கன்சி ரிலீஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா அப்ளைன்னு இருக்கும். நீங்கள் அதை கொடுத்த உடனே உங்களுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். நீங்கள் விண்ணப்பிக்க விருப்ப மாவட்டம்னு கேட்டிருக்காங்க. அதாவது உங்கள் டிஸ்ட்ரிக் ஏதோ நீங்கள் அதை apply பண்ணிக்கலாம், அல்லது உங்களுக்கு தேவையான டிஸ்ட்ரிக்கும் apply பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் காலியிட ஒதுக்கீடு வகுப்பு, நீங்கள் என்ன கேட்டகரின்றதை நீங்கள் ஃபில் பண்ணுற மாதிரி வரும். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் மேலாக ஃபீமேலான்றதை ஃபில் பண்ணுற போல் வரும். ஸோ அடுத்து வந்து விண்ணப்பதாரன் பெயர், தலைப்பெழுத்துக்கள், அதாவது இனிஷியலை ஃபஸ்ட்டு போடுங்க, நேமை செகண்டு போடுங்க. ஸோ அதே போல் தான் நீங்கள் உங்கள் அப்பா பேரையும் போடுங்க, இனிஷியலையும் போடுங்க. ஸோ நீங்கள் 10th mark பேஸாக இந்த வேலை வந்து உங்களுக்கு கண்டக்ட் பண்ண போகிறாங்க அண்ட் இன்டர்வியூ பேஸ்டு. ஸோ நீங்கள் அதுக்கப்புறம் ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ நீங்கள் இந்த இடத்துல என்ன பண்ணணுன்னா, 10த்தோட மார்க்கை நீங்கள் ஃபில் பண்ணுற போல் வரும். நீங்கள் அதை ஃபில் பண்ணி தான் உங்களுக்கு பர்சன்டேஜ் வைஸாக உங்களுக்கு ஜாப் அலாட் பண்ணுவாங்க. அதுக்கு வந்து கோவிட் டைமில் நீங்கள் பாஸ் பண்ணீங்களா இல்லைன்னு கேட்குறாங்க. ஆமானா ஆமான்னு கொடுங்க, இல்லைனா இல்லைன்னு கொடுங்க. அதுக்கப்புறம் கல்வி அமைப்பு நீங்கள் ஸ்டேட் போர்டாக, சிபிஎஸ்சியா இல்லை மெட்ரிகுலேஷனாக கேட்குறாங்க. மேக்ஸிமம் ஸ்டேட் போர்டாக தான் இருப்பீங்க. தமிழ் கேட்குறாங்க, இல்லை மெட்ரிகுலேஷன் கூட இருக்கீங்க, நீங்கள் எதுவாக அது கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்ற ஆண்டு மற்றும் மாதம் கேட்குறாங்க, அதை ஃபில் பண்ணிக்கிட்டு அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 10th mark list கேட்குறாங்க. அந்த மார்க் லிஸ்ட் வந்து சைஸ் 20 KB to 100 கேபிக்குள்ளே இருக்கணும். PNG, JPEG, JPG, PDF form கூட apply பண்ணலாம். மேக்ஸிமம் PDF upload ஆக மாட்டேது, நீங்கள் வந்து ஜேபெக்கை ரெடி பண்ணி வச்சுங்க. அப்புறம் எஸ்எல்சி அட்டையின் சான்றிதழ் எண் அது கேட்குறாங்க. அங்கே அவங்களோட சர்டிஃபிகேட் நம்பர் கேட்குறாங்க. அது ரைட் சைட் டாப் கார்னரில் இருக்கும், அதை ஃபில் பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து வகுப்புன்னு கேட்குறாங்க. நீங்கள் எம்பிசியா பிஎன்சி, அதாவது கேட்டகரி அகைன் கேட்குறாங்க, அது ஃபில் கொடுத்துங்க. உட்பிரிவின் பெயர் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ உங்கள் கேட்டகரி எஸ்சி எஸ்டி, அதாவது எம்பிசி, அதுக்குள்ளே உட்பிரிவின் பெயர் வரும், நீங்கள் அதை கொடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் வந்து முன்னாள் இராணுவ வீரரா, இல்லை ஆதரவற்ற விதவையா, இல்லை மாற்றுத்திறனாளியான்னு கேட்குறாங்க. நீ அதை இருக்குன்னா இருக்குன்னு கொடுத்துங்க, இல்லை நோன்னு கொடுத்துங்க. அப்புறம் உங்கள் ரேஷன் கார்டு நம்பர் கேட்குறாங்க. அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த் கேட்குறாங்க. அப்புறம் உங்கள் நேட்டிவ் டிஸ்ட்ரிக் கேட்குறாங்க. அப்புறம் மொபைல் நம்பர் கேட்குறாங்க. மொபைல் நம்பர் கேட்டோன்னே உங்களுக்கு ஓடிபி வர போல் வரும், மின்னஞ்சலுக்கும் வரும். ஸோ நீங்கள் அதை பார்த்துக்குங்க. அதுக்கப்புறம் உங்கள் அட்ரஸ் கேட்குறாங்க, நீங்கள் எல்லாம் ஃபில் பண்ணிங்க. அதுக்கப்புறம் உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டோட, நீங்கள் அன்ரிசர்வ்டாக இருந்தால் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் apply பண்ண தேவையில்லை எனக்கு தெரிஞ்சு. நீங்கள் எதுக்கும் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டை அப்லோட் பண்ணிக்கங்க. அப்புறம் வந்து உங்கள் ஃபோட்டோ அப்லோட் பண்ணிங்க. அப்புறம் வந்து உங்கள் சிக்னேச்சர். ஸோ நீங்கள் இதெல்லாம் பண்ணிவிட்டு இங்கே இருக்கிற டிக்ளரேஷன் செக் பாக்ஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு கேப்சா என்டர் பண்ணிங்கன்னா நீங்கள் அடுத்து பேமெண்ட் கேட்வேக்கு போவீங்க. ஸோ பேமெண்ட் பண்ணோன்னா உங்கள் அப்ளிகேஷன் ஃபில் ஆயிரும். ஸோ இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ இது போல் job notification plus vacancy update plus study tips, இந்த மாதிரி வீடியோஸை கண்டென்ட் உங்களுக்கு உடனே உடனே ரெகுலராக வரும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. Thank you.